போட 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 வேகம் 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 போட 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 லண்டன் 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 ஓடு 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 ஜிரு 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 லண்டனுக்கு லண்டனுக்கு கேரே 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 போட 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 லண்டன் போ லண்டன் லண்டன் ஓடு ஓடுடா கெட லண்டன் லண்டன் கூட फुटबल கணோ கேரே கேரே போணும் அது கேர் போட்டா நீ फुटबलக்கு சலவுடனானே நம்ம கேர் போட்டே வாங்க கேர் போட்டங்கடே கேர் போ கேர் போ கேர் போ கேர் போ கேர் போ

ലണ്ണൻ കൊത്തി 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 ഓടി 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 കൊച്ചി നിനക്ക് വസിച്ചിരുന്നോ കേറി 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 ഒന്നുകാലേ കേറി മുല്ലാന ട്രൂ കംപ്ലീറ്റ് ആയി അതെ അതെ ഇത്ര ബില്യൺ ആണ് ഞാൻ എല്ലാം എല്ലാം മാറ്റി വെക്കാനായി കൊത്തി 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 ലണ്ണൻ മുളികൊത്തി ലണ്ണൻ മുളികൊത്തി ലണ്ണൻ മുളികൊത്തി